Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இன்றைக்கி தமிழ் பாப்பா வந்து பாரதியை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். செம்ம ஆக்டிங் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகரை கூப்பிட்டு வந்து தனியாக வந்து பேசுகிறப்பல சங்கர், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து வெளியாள் யாரும் கிடையாது, உன்னோட மாமா மட்டும்தான், தர்மலிங்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? அவர் வந்து சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பண்ணுவார், ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் பெருசாலாம் யோசிக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த ஆள் மோசமானவன் தான், ஆனால் இந்த அளவுக்கு செய்வானான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா எப்படி உறுதியாக சொல்கிறீங்க? நான் அவன்கிட்ட வந்து சும்மா வந்து நீ தானே செஞ்சேன்னு சொல்லி பார்த்தேன், அவன் வந்து முகத்தில் அவ்வளோ பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லை, ரெண்டு நாளில் வந்து இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கணும்னா நீ வந்து போட்டியிலேருந்து விலகிடணும்னு சொல்லியிருக்கான். அவன் ரெண்டு நாள் கழித்து விலகிட்டான்னு வச்சுக்கோயேன், நீயே வந்து புரிஞ்சுப்ப. அப்படி இல்லைன்னா வந்து நல்லவனாக இருக்கலாம் அழகரு, ஆனால் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. சரி அப்பப்போ வந்து கடைக்கு வந்து என் வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்ட்டு சொல்லிவிட்டு கிளம்பி அழகர்கிட்ட சொல்லிட்டு போனோன்னே அழகர் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு. இங்கே ஆதியும் சரி இந்த பக்கம் தமிழ் பாப்பா ரெண்டு பேரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன இன்றைக்கி வந்து சார் பட்டு வேஷ்டிலாம் போட்டு வந்து கலக்குறீங்க, ஆமாம் இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறப்ப, இந்த பக்கம் வந்து ஆதி வந்து ஏதாவது சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறப்ப தமிழ் வந்து சொல்லவே கூடாது, அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி கண்ணுலேயே காமிச்சோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ நல்லபடியாக நல்லா சாமியெல்லாம் சேவிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இன்றைக்கி ஏதாவது மறந்துட்டீங்களா அப்படின்னு வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. ஆனால் அப்போ வந்து பாரதி வந்து, ஆமாம் ஆதி கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சா, பக்கத்தில் வந்து மளிகை சாமான் இந்த அரிசி பருப்புலாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதை தான் வந்து வாங்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நீங்கள் போய் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா உன் செல்ஃபோன் இருந்தால் கூடம்மா அதில் வந்து உங்கள் கல்யாண ஃபோட்டோவை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னப்ப, டேய் இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, என்கிட்ட அந்த ஃபோனில் பழைய ஃபோனில் தான் இருக்குது அதெல்லாம், நான் வந்து அப்புறமா வந்து உனக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே ஆதி வந்து சொல்கிறாங்க, சொல்லாத கண்டுபிடிக்கிறாளா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து மறுபடியும் அவங்க அம்மாவுக்கு வந்து காப்பாற்றுறதுக்காக ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து மா மாங்கல்யம் தந்து நானே அப்படிங்கிற மாதிரி வந்து மந்திரத்தெல்லாம் வந்து சொல்லி பார்க்குறாங்க. அப்பையும் வந்து பாரதி வந்து சத்தம் போடுறாங்க, என் புருஷன்கிட்ட பேசுகிறப்ப எப்போ தான் வந்து லொட லொட லொடன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படிங்கிறப்ப, அம்மா உனக்கு வந்து எவ்வளோ தான் வந்து சொன்னாலும் உனக்கு புரியவே மாட்டேங்குது போ அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருப்பா ஆதிப்பா எனக்கு ராத்திரி கேக் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, நான் பா அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன இது இவ்வளோ இவ்வளோ தூரம் கோச்சிக்கிட்டு போகிறா, சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே பார்த்தா ஆண்டாள் கரெக்டாக வந்து, ஏய் இன்றைக்கி வந்து நீ சமைச்சிய சூப்பராக இருந்துச்சு, கேட்கவே எனக்கு கொஞ்சம் வந்து கூச்சமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் டேஸ்ட் வந்து அப்படியே நாக்கிலேயே ஒட்டி இருக்கா, அதனால் எனக்கு கொஞ்சோண்டு கேசரி மட்டும் கூட அப்படின்னோடனே இந்த பக்கம் பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, நான் சும்மா தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நான் இன்றைக்கி கேசரியே பண்ணல அப்படின்னு. ஏய் இங்கே பாரு, நீ இல்லைன்னு சொல்லு, அதுக்காக செய்யலைன்னு பொய்யெல்லாம் சொல்லாத, உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லை, ஏய் உன் ஃப்ரெண்டு தானே இப்போ ஆசையாக கேட்குறேன் கொஞ்சோண்டு கொடுத்தாதான் என்ன அப்படிங்கிறப்ப, ஏய் விளையாடாத, நானே வந்து செம்ம கடுப்பில் இருக்கேன், நீ என்னடானா வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இங்கே பாரு என்ன நினச்சிட்டு இருக்க, நீ சொல்ல சமைக்காம தான் ஆதி வந்து எடுத்துகிட்டு வந்து கேசரி வந்து கொடுத்தாங்களா அப்படிங்கிறப்ப, ஆதி கேசரி கொடுத்தாங்களா அப்படின்னா, சரி நான் இப்போயே ஓப்பனாக வந்து கேட்கட்டுமா என்ன அப்படின்னா, இன்றைக்கி அதாவது க உனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுது, இன்றைக்கி தான் உன்னோட கல்யாண நாள், அதுக்காக தான் ஆதி வந்து கேசரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, போருமா அப்படிங்கிறப்ப, அச்சச்சோ அதைத்தான் காலையிலேருந்து அப்பாவும் பொண்ணும் வந்து என் மேலே வந்து இப்படி வந்து கோவத்தோடு இருக்காங்களா, ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காளா, நான் இவ்வளோ டியூப்லைட்டாக இருந்திருக்கேனே அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் வந்து கேசரியை மறந்துட்டியா, செய்கிற இப்பயாவது கொடுக்குறியா அப்படின்னு. இவளுக்கு இப்போ கேசரி தான் முக்கியம், நான் கல்யாண நாளே மறந்துட்டேன்டி அப்படின்னு. என்ன சொல்கிற, வாழ்க்கையில் முக்கியமான நாள் இதை கூடவே மறப்ப அப்படின்னு மறந்துட்டேன். காலையிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, நான் ஏதாவது மறந்துட்டியா மறந்துட்டியான்ட்டு நான் கூட வேஷ்டி சட்டை இல்லை நல்லா இருக்கேன் அப்படின்லாம் வேறு பாராட்டினேன் ஆதியா. ஆனால் கடைசியில் இப்படி ஒரு விஷயத்தை மறந்து போயிட்டேனே அப்படிங்கிறப்ப நான் எப்படியாவது பேசி சமாதானம் பண்ணணும். அப்போ கேசரி இங்கே பாரு பேசாமல் ஓடிடு, கேசரியா கேசரி, நான் இப்போ எப்படி சமாதானம் பண்ண போகிறேன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், போய் சீக்கிரமாக போய் வந்து கடையை மூடுறதுக்குள்ளே கேக்கை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கேக் வாங்குறதுக்கு கடைக்கு ஓடுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து தமிழ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா இப்படிலாம் வந்து இவங்களை போய் வந்து கல்யாணம் பண்ண கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா, இப்போ கல்யாண நாளையும் மறந்துட்டாங்க, நான் வந்து எடுத்து கொடுக்குறேன் ஏதாவது வேணுமான்னு அப்படியும் கேட்டால் கூட வந்து புரிஞ்சுக்க தெரியாமல் அரிசி வேணும் பருப்பு வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி தான் வந்து சரி எனக்கு கேக்கு இன்றைக்கி கிடையாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து பாரதி வந்து சாரி ஆதி ஹாப்பி ஆனிவர்சரி, நான் மறந்துட்டேன், காலையிலேருந்து வந்து டயர்டாக இருந்துச்சா அதான் அப்படிங்கிறப்ப, முடியவே முடியாது உனக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வெளியில் உட்கார வச்சுட்டு த ஆதியை வந்து அழைச்சிட்டு போயிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து கதவை தாப்பா போட்டுக்கிறாங்க. ஏ இங்கே பாரு என் புருஷன் கிட்ட வந்து நான் பேசணும், நீ ஏன் பேசக்கூடாதுங்கிற அப்படிங்கிறப்ப, நீ எனக்கு மாமியாரா இல்லை பொண்ணா அப்படிங்கிறப்ப, முடியவே முடியாது, அப்பா விட்டாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் மன்னிப்பு கேட்கலான்னு பார்க்குறாங்க. போனால் போது அம்மாவை மன்னிச்சிடலாம்னா, யோ சும்மா இருயா, கொஞ்சமாவது கோவமா இரு, உனக்கு கொஞ்சம் கூட வந்து பொறுப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே போனால் போது மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வெளியில் வந்தோன்னே வந்து சாரி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னே தமிழ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சும்மாவே வந்து அம்மா நீ பேசினாலே கேட்டுருவா, இப்போ வந்து கட்டி வேறு பிடிச்சி முத்தம் கொடுத்தாச்சுல ரைட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க கேக் வெட்டி கொண்டாடுவோம் எனக்கு பசிக்குது இல்லை அப்படிங்கிறாங்க. அதோட வந்து முடியுது.